குரூப் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா. கரூரில் மயிலிறகு அகாடமியில் குரூப் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மயிலிறகு அகாடமியின் நிர்வாக இயக்குனர் அனுசுயா தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கரூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு செல்வராஜ் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து ஏராளமான மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். மயிலிறகு அறக்கட்டளை நிர்வாக இயக்குனர் சஞ்சீவி சந்திரமோகன் ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பண்ண இந்த இன்சிடென்ட் முந்தா நாளே என்கிட்ட ஒரு ஃபோனில் சொன்னாங்க. என்னை அழைத்ததுக்கு உங்களால் என்னுடைய நன்றி சார். நல்ல ஒரு எச்எம், நல்ல ஒரு ஸ்பீச் இது, உங்களுக்கு நன்றிம்மா. முதல்ல உங்களை பார்த்ததுல ஒரு பெரிய சந்தோஷம். முன்னாடிலாம் நாங்கள்லாம் படி ஒரு பெரிய கைட்லைன்ஸ் இல்லை. நான்லாம் இந்த வேலைக்கு வரணும்னா எதிர்பார்க்கல. சரி, அப்படியே படித்தேன், எம்எஸ்சி முடித்தோம். ஒரு செலெக்ஷன் கூப்பிட்டாங்க, நானும் போய் அட்டன் பண்ணேன். பிஎஸ்சி முடிச்சுட்டு சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் படித்தேன். எம்எஸ்சிக்கு போகும்போது வேலை கிடச்சினாங்க, வேலைக்கு வந்துட்டேன். ஒரு கைட்லைன்ஸ் இல்லை அப்போ இருக்கிறது. இப்போ வந்து நிறைய காம்படிஷன் ஆகிட்டு, சரியா, நிறைய காம்படிஷன் ஆகிட்டு அப்போ லட்சக்கணக்கான காம்படிஷனில் நீங்களாம் ஒரு ஆட்சியாளராக வரணும்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தோட நல்ல எண்ணத்தில் இந்த ஒரு இயக்கத்தை, இந்த ஒரு இன்ஸ்டியூஷனை ஆரம்பித்து இது வரைக்கும் இன்றைக்கி ஒரு ஏழு பேர்லாம் உருவாக்கிறாங்கன்னா சும்மா சாதாரணது இல்லை. இவங்கெல்லாம் டீச்சர் ஸ்டேஜில் உண்மையிலே ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு ஹெட் ஆஃப் the department இருப்பீங்க. உண்மையிலே அந்த இப்போ ஜெயிச்ச அந்த ஏழு பேருக்கு என்னுடைய சார்பாக, எங்கள் காவல்துறையின் சார்பாக ஒரு பெரிய கைதட்டோட ஒரு கண்டிப்பாக.